கண்ணா, கார்மேகவண்ணா, சத்து சக்கராயுதா, ஜானகவண்ணா, எங்கே இருக்கிறாய்? இந்த பாண்டவநாயகம் குரலுக்கும் காதில் கேட்கவில்லையா கண்ணா?
தங்கா, உன்னை பிறகு சந்தி சந்திக்கிறேன், நீ சென்று வா.
அண்ணா சரிண்ணா சரிண்ணா சொன்னா ஆகட்டும்ண்ணா.
தங்கா, தம்மு நந்தனா,
கண்ணா, கண்ணா, கோகுலத்திலக கோகுலத்திலக கோபிய மதனா கோபிய
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலக்கண்ணா கோபியர்
அண்ணா, உனது பாதார விந்தத்திற்கு ஆதாரமா பாண்டு புதல்வன் தருமன் அநேக கோடி வந்தனம் கண்ணா.
மைத்துனா, மைத்துனா, வாழ்குவா எந்த நாளும் மைத்துனனே, வாழ்குவா எந்த நாளும்.
அதிபதியானனியும்.
வாழ்க எந்த நாளும் தர்மபுரம் வாழ்க எந்த நாளும்.
மைத்துனா தர்மநந்தனா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா, என்றென்றும் சுகமாக வாழ்வாய்.
அண்ணா அண்ணா, ஆ நாங்க சுகமா அண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது,
ஆமா ஆமா மைத்துனா. எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது,
எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது?
எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது?
தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே,
தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே,
தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே,
தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே.
உண்ண உணவில்லையே, உண்ண உணவில்லையே, அருந்த கூட ஜலமில்லை.
எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது?
கண்ணா, பார்த்தீர்களா இந்த கோமிகாவனத்தை?
மைத்துனா. ஆமா
எங்கு பார்த்தாலும் பாலைவனமாக காட்சியளிக்கிறது.
ஆமாம் ஆமா.
உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை.
ஆ
அப்படி அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். என்னை பார்த்து சுகமாக வாழ்வீர் என்று கூறுகிறீர்களே.
மைத்துனா, என் பாதத்தை பணிந்தாய் அல்லவா, அதனால் வாழ்வாய் என்று சொல்வதும் தவறு கிடையாதே.
அண்ணா, துரியன் செய்த சூதவஞ்சகத்தால் நாடு நகரம் அனைத்து விழுந்து விட்டேன்.
மைத்துனா. ஆ ஆ
பனிரெண்டு ஆண்டு வனமும் ஓராண்டு அஜலமும் கழித்து வந்தால் நாடு தருவதாக கட்டளையிட்டான்.
ஆமாம்.
நேற்றோடு பதினோரு ஆண்டு பதினோரு மாதம் மூன்று நாட்களை கழித்து விட்டோம்.
ஆ ஆமாம்.
இன்னும் இருப்பதோ இருபத்தி ஏழு நாட்களே உள்ளது.
ஆ
இந்த கடைசி வனம் காமிகா வனம் எங்கு பார்த்தாலும் பாலைவனமாக காட்சியளிக்கிறது.
ஆ ஆ ஆ
உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை.
ஆ
இந்த இருபத்தி ஏழு நாட்களை நாங்கள் எப்படி கழிப்பது என்றே தெரியவில்லை கண்ணா. அதனால் உங்களை அழைத்தேன்.
மைத்துனா, இந்த இருபத்தி ஏழு நாட்கள் கழிக்க வேண்டும் அதானே மைத்துனா?
ஆமாம் கண்ணா.
இந்த இருபத்தி ஏழு நாட்கள் கழிப்பதற்கும் ஓராண்டு அக்கியாதம் கழிப்பதற்கும் என்னிடம் உபாயம் இருக்கிறது.
எப்படி கண்ணா, எப்படி?
அது எப்படி தெரியுமா? என் தங்கை பாஞ்சாலியிடம் அதை தெரிவிக்கிறேன், சென்று வா.
ஆ ஆ எப்படி ஆகட்டும் கண்ணா.
பச்சை திருமே
அச்சுதனே மாதவனே, அரவத்தின் பள்ளியனே, பச்சை திருமேனியனே, பாற்கடலில் அமர்ந்தவனே, அச்சுதனே மாதவனே, அரவத்தின் பள்ளியனே, பச்சை திருமேனியனே.
தங்கா,
இந்த தங்கை அழைக்கும் குரலுக்கு ஓடோடி வந்திருக்கிறாய் இந்த தங்கையை காண.
ஆமா ஆமா.
அப்படித்தானே அண்ணா?
தங்கா தங்கா
இருந்தாலும் அண்ணா, அரக்கர் குலத்தை பறைக்க
தங்கா
உன்னுடைய பொற்செந்தாமரை கமலங்களுக்கு உன்னுடைய தங்கையாகிய பாஞ்சாலி அநேக வந்தனம் அண்ணா.
ஆ எழுந்திருமா தங்கா.
அண்ணா,
பாஞ்சால வேள்வி தன்னில் பத்தினியாய் பெண் பிறந்த பாஞ்சாலன் வேள்வி தன்னில் பத்தினியாய் பெண் பிறந்த வாவே சுகமாய் வாழ்குவோ. பாஞ்சாலன் பெற்ற தேவே சுகமாய் வாழ்குவான். தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
அண்ணா, உண்மைதான்.
என்றென்றும் சுகமாக வாழ்.
அண்ணா
தங்கா, ஏமா அழுவுற?
பஞ்சாயுதம் விளங்கோ
ஆ தங்கா,
அண்ணா, நீ பாம்பனை மேல் பள்ளி கொள்ளும் நஞ்சாய முகம் கொண்ட என் நாதனுக்கு துணைய அண்ணா.
ஆ தங்கா,
மதிசடை பாண்டவரை நீ பாதுகாத்த எண்ணமையா, இந்த அஞ்சன மேனியாரை நீ ஆதரிக்க
தங்கா,
படுபாவியாக துரியனால் வஞ்சிக்கப்பட்டு சூதா பகடையாடி நாடு நகரங்களை எல்லாம் இழந்து அடவியான கானகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை பார்த்து சுகமாக வாழ் என்று சொல்லிவிட்டாயே அண்ணா, இது நியாயமா?
ஆ ஆமா, ஆ ஆமா, தங்கா, என் பாதத்தை பணிந்தா அல்லவா, அதனால் வாழ்வா என்று வாழ்த்தினேன். இதில் என்னமா தவறு இருக்கிறது?
அப்படியா அண்ணா?
ஆ தங்கா, ஆ காமிகா வனம், காமிகா வனம்.
இருந்தாலும் இது என்னென்ன வனம்? இது என்னென்ன வனம் அண்ணா?
தங்கா,
இந்த காமிக வனமதியில நாங்க கஷ்டப்படுகிறோம் அண்ணா.
காமிக வந்ததில் அண்ணா, நாங்க கஷ்டப்படுகிறோம் அண்ணா.
இந்த காமிக வனமதியில அண்ணா நாங்க கஷ்டப்படுகிறோம் அண்ணா.
காமிக வந்ததில் அண்ணா, நாங்க கஷ்டப்படுகிறோம் அண்ணா.
உண்ண உணவில்லை, அருந்த ஜலம் இல்லை.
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 அருந்த ஜலம் இல்லை, அவதிப்படுகிறோம் அண்ணா.
தங்கா,
பார்த்தீரா அண்ணா இந்த காமிகா வனத்தின் கொடுமையை?
ஆமா, ஆ
இந்த காமிகா வனத்திலே உண்ண உணவில்லாமலும் நிற்க நிழல் இல்லாமலும் அருந்த ஜலம் இல்லாமலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற எங்களை பார்த்து சுகமாக வாழ் என்று சொல்லிவிட்டாயே அண்ணா, இது நியாயமா?
ஆ ஆ பாதத்தை பணிந்தாய் அதனால் வாழ்வா என்று நினைத்தேன்.
சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ
படுபாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு நாங்கள் கானகம் வந்து பதினோரு ஆண்டு பதினோரு மாதம் மூன்று நாள் ஆகிவிட்டது.
ஆ ஆமா ஆமா ஆமா,
இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாளை கழிக்க வேண்டும். எதிர்காலம் ஐக்காதம் ஓராண்டு தொலைக்க வேண்டும்.
ஆ
அண்ணா, இந்த காமிகா வனத்திலே இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாட்களை கழிப்பதற்குண்டான உபாயத்தை சொல்லுண்ணா.
அதானே தங்கா, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே,
ஆமாண்ணா. அண்ணா,
தங்கா, இந்த தரணியை அலங்கிட்ட மாயவன் நான் இருக்க, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே.
அண்ணா
தங்கையே நீ சங்கை கொள்ளாதே. இந்த தரணியை ஆளுகின்ற மாயவன் நான் இருக்க, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே.
தங்கையே நீ சங்கை கொள்ளாதே. இந்த தரணியை அலந்திட்ட மாயவன் நான் இருக்க, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே.
தங்கையே நீ சங்கை கொள்ளாதே. இந்த தரணியை ஆளுகின்ற மாயவன் நான் இருக்க, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே.
தங்கா, என்ன பங்க மடைய போறான் பவிதுரியனவன்,
பங்கமடைய போறான் பாவி துரியனவன்,
பங்க மடைய போறான் பவிதுரியனவன்,
பங்கமடைய போறான் பாவி துரியனவன்.
சங்கடம் இல்லாமல் சகதியும் தங்கையே
நீ சங்கை கொள்ளாதே.
தங்கா, இந்த விரித்த கூந்தல் இருக்கிறதே, இது முடிக்கும் தருணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
அண்ணா. ஆமாண்ணா. அப்படியா?
இந்த நாட்டை நீங்களே ஆளக்கூடிய தருணமும் வெகுவாக வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியா அண்ணா?
இருக்கின்ற பொழுது தங்கா, இந்த இருபத்தி ஏழு நாட்கள் கழிக்க வேண்டும்.
இருந்தாலும் அண்ணா. ஆமாண்ணா.
அதற்கு உண்டான உபாயம் வேண்டும்.
ஆமாண்ணா, அதேதாண்ணா.
அதானே தங்கா, அதோ தெரிகிறது.
ஏ ஆமாண்ணா, நச்சி பொய்கை ஓடிக்கொண்டிருக்கிறதுண்ணா.
அது என்னது? நச்சு பொழுகை.
ஆமா சொல்லுண்ணா.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீயும் உன் இளைய கணவர் சகாதேவனும் தேவனும் இருவருமாக சென்று அந்த நச்சு பொழுகையில் மூழ்கி வெளியே வந்தால் நீ குரத்தியாகவும் உன் இளைய கணவன் சகாதேவன் கை குழந்தை குழந்தையாகவும் மாறுவான்.
ஏய் ஏய் சென்று ஏய் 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 சரிண்ணா. ஏய் ஏய்
அப்படி நீ குரத்தியாகவும் உன் இளைய கணவனை சகாதேவனை கை குழந்தையாகவும் ஆக்கி இருப்பிலே என்னை வந்து சந்தித்தால் அதற்குண்டான உபாயத்தை உன்னிடம் தெரிவிக்கிறேன்.
சரிண்ணா. ஏய் அப்படியே ஆகட்டும்ண்ணா.
சென்று வா.
புறப்படுண்ணா.
இனவாறு இருக்க பஞ்ச பாண்டவர் ஐவரும் பத்தினியாகிய பாஞ்சாலி அம்மனும் கோபால கண்ணனை நினைத்து துதி செய்ய கோபால கண்ணன் சபைக்கு வந்து தன்னுடைய தங்கையாக விளங்கக்கூடிய பாஞ்சாலியை குரத்தியாக உருமாறி வர சொல்ல இப்பொழுது பாஞ்சாலி அம்மன் குரத்தியாக வருகிறது. அந்தமனால் கலைக்கணும்.
ஏய் தம்பி, முதல்ல அழுகுறான்.